ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் நாமக்கல் மாவட்டம் போதமலையில் அமைந்துள்ள கீழூர் ஊராட்சியில் மேலூர், கீழூர் மற்றும் கெடமலை குக்கிராமங்களுக்கு நபார்ட் திட்டத்தில் இரண்டு சாலை பணிகள் மேற்கொள்ளும் விளக்கப்படம். நாமக்கல் மாவட்டம் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியான போதமலையில் கீழூர், மேலூர் மற்றும் கெடமலை ஆகிய மூன்று குக்கிராமங்களை கொண்டு கீழூர் ஊராட்சி அமைந்துள்ளது. இவ்வூராட்சியில் ஆயிரத்தி எழுநூற்று இருபத்தி ஏழு பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் இவ்வூராட்சிக்கு இதுநாள் வரை சாலை வசதி கிடைக்கப்பெறாமல் இருந்தது. சாலை வசதி இல்லாததினால் இங்கு வாழும் பழங்குடியின மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கவும், மலையில் விளைந்த விவசாய பொருட்களை சந்தைப்படுத்தவும், மருத்துவ வசதிக்காகவும் கல்விக்காகவும் மனிதனின் அடிப்படை வசதி மற்றும் கனவான சொந்த வீடு என்பதை கூட கட்ட இயலாமலும் மலையில் இருந்து பல மணி நேரம் அச்சத்துடன் வனவிலங்குகள் வாழும் கரடு முரடான மலைப்பாதையில் நடைப்பயணமாக பயணித்து தங்களது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்திட பல இன்னல்களுடன் வாழ்ந்து வருகின்றனர். மேலும் ஒன்றிய மற்றும் மாநில அரசாங்கத்தினால் அறிவிக்கப்படும் வளர்ச்சி திட்ட பணிகளை முறையாக செயல்படுத்த இயலாத சூழ்நிலை நிலவி வந்தது. மாண்புமிகு அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் மக்களவை உறுப்பினர் ஆகியோரின் தொடர் முயற்சிகளால் இம்மலையில் சாலை அமைத்திட ஓர் திட்ட அறிக்கை தயார் செய்து உரிய வழிமுறைகளை பின்பற்றி காப்புக்காடு பகுதிகளில் சாலை அமைத்திட ஒன்றிய சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை அமைச்சகத்தின் அனுமதி பெற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்ட மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இம்மக்களின் துயர் துடைக்க ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் மூலம் நபார்டு திட்டத்தின் கீழ் கீழூர், மேலூர், கெடமலையை இணைக்கும் வகையில் ரூபாய் நூற்று முப்பத்து ஒன்பது கோடியே அறுபத்து ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் முப்பத்து ஓரு கிலோமீட்டர் நீளத்திற்கு மேற்படி சாலைகள் அமைக்கும் பணியினை கடந்த பதினேழு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்துள்ளார்கள். தமிழ்நாடு அரசின் ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று தேதியிட்ட அரசாணை எண் நூற்று நான்கின் படி போதமலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் இரண்டு சாலை பணிகளில் வடுகம் முதல் கீழூர் வழியாக மேலூர் வரை இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கும், புதுப்பட்டி முதல் கெடமலை வரை ஒன்பது புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கும் அமைக்கப்பட்டு வரும் சாலையில் மண் சரியாமல் இருக்க தடுப்புச் சுவர் அமைத்தும், மழைநீர் சாலையை பாதிக்காமல் இருக்க பாலங்கள் மற்றும் சிறு பாலங்கள் அமைக்கும் பணியும் இருபத்தைந்து சதவிகிதம் நிறைவடைந்துள்ளது. புதுப்பட்டி முதல் கெடமலை வரையிலான சாலையானது முப்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றும், வடுக முதல் மேலூர் வரையிலான சாலையானது இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்றும் முடிவடையும்.
இவ்வாறு இந்த இரண்டு சாலைகள் அமைப்பதன் மூலம் இம்மலையில் வசிக்கும் இருநூற்று ஐம்பத்தி எட்டு குடும்பங்களைச் சார்ந்த ஆயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு பழங்குடியின மக்களுக்கு ஒன்றிய மற்றும் தமிழ்நாடு அரசு நலத்திட்டங்கள் அனைத்தும் உடனுக்குடன் கிடைக்கப்பெறும். குறிப்பாக மலைவாழ் பழங்குடியின மாணவர்களின் கல்வித்திறன் மேம்படுவதுடன் விவசாய உற்பத்தி பொருட்கள் சந்தைப்படுத்தப்பட்டு மலைவாழ் பழங்குடியினரின் வாழ்வாதாரமும் பொருளாதாரமும் பன்மடங்கு உயர்ந்திடும் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பொதுமக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.